பார்க்கப்பட்ட மக்களேக்கு ஆயுது தேடு வழினிலே ஆயுது தேடு வழினிலே தீரா பாத்திரா இந்த வீட்டை பாத்திரா இந்த வீட்டை பாத்திரா அவஸ்தை பட்ட அவஸ்தை பட்டலாம் புடிச்சே பண்ணியலாம் யாரை ஆரம்பிச்சோய் ஓட ஓடு பண்ணுங்க அடடே எல்லாரும் எல்லாரும் நான் சொல்றேன் மக்களுங்க நீங்க வந்து சொல்லுங்க சரி சரி என்னால நம்ம பேரு வந்து வரல சார் ஸ்விட்ச் பண்ணினா என்னையெல்லாம் ஸ்விட்ச் பண்ற சேரங்க அங்க சர் வந்தங்க கரண்ட் வந்து நான் கரெக்டரா வந்து ஆட்டிப்படை பிரச்சினைகள் முதல் அரசியல் வரை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்